ரிஷப ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். ரிஷபத்தோட அதிபதியான சுக்கிரன் கிட்டத்தட்ட கடக வீடு. கடக வீடுங்கிறது ஒரு பெரிய விஷயங்களை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ எதை செஞ்சாலும் கொஞ்சம் பெரிய லெவலில் போகும். அதே போல் சுபரோட வீடு சந்திரனோட வீடு. சந்திரனும் இந்த நேரம் பார்த்து உங்களுக்கு ஒரு தேய்பிறையாக இருக்குது. அப்போ இந்த தேய்பிறை சந்திரனுடைய வீட்டில் சுக்கிரன் பயணிக்கிறதுனால அந்த மூன்றாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம். நம்ம வந்து அடுத்தது நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம், இந்த வார கணக்கில் என்ன செய்ய போகிறோம், ரிஷபராசி நபர்கள் என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பிளான், அவங்கவுங்க லைஃபுக்கு தேவையான ஒரு ஐடியா இருக்கு இல்லையா? என்ன செய்ய போகலாம், வேலை விஷயமா பார்க்கலாம், சம்பாதிக்கிறத எப்படியாச்சும் பார்க்கலாம், தொழில் ரீதியாக பார்க்கலாம், உடல் ஆரோக்கிய ரீதியாக பார்த்துக்கலாம். ஏதோ ஒரு விஷயங்கள் இந்த வார கணக்கில் ஒன்று இருக்கும். அது உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் கை கொடுக்கும், பெரிய அச்சீவ்மெண்ட். குறிப்பாக பொருளாதார ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு, பணத்தை மையப்படுத்தி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த வாரம் கொஞ்சம் நல்ல விதமாக கை கொடுக்கும். ஒரு சில நபர்களுக்கு மறைமுகமான தனம், மறைமுகமான பண வருவாய், உங்களுடைய நேரடி உழைப்பு இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது கூட மறைமுகமான ஒரு பணம் வர்றதான் இந்த நேரம் பார்த்து. உங்களோட உழைப்புக்கு அப்பாற்பட்டு நேரடி உழைப்பு இல்லாமல் மறைமுகமாக ஏதேனும் ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் கிடைப்பதற்காக சில சூழ்நிலைகள் நல்லபடியாக அமையும். அந்த இதை வச்சு சில முயற்சிகளை நீங்கள் எடுப்பீங்க, சில ஸ்டெப். அந்த முயற்சி கொஞ்சம் பெரிய லெவலில் போகும், தடை ஒன்றும் வராது. தெரிஞ்ச இடத்துல ஒரு பணம் கிடைக்கிது, இல்லை குடும்பத்துக்குள்ளேயே கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க, அப்பாவே பணம் கொடுக்குறாரு, அதுவும் மறைமுக பணம் தான், உங்களோட நேரடி பணம் இல்லை. ஸோ அதை வச்சு சில முயற்சிகள் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அது வந்து கொஞ்சம் தடை இல்லாமல் போகும். ஏன்னா சந்திரன் வந்து வழுக்கலை, தேய்பிறையாக போகிறதுனால தடைகள் வராது, நஷ்டம் வராது. இப்போ நீங்கள் சில விஷயத்தை வந்து செய்யும் பொழுது இந்த வாரத்தை பொறுத்தவரை பெரிய அளவுக்கு தோல்வி கிடையாது. ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை தோல்வி, தடை, பாதியிலே நின்று போச்சு, இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயங்கள் ரிஷபராசி நபர்களுடைய லைஃப்பில் இந்த வாரத்தில் கிடையாது. ஸோ மேக்சிமம் எப்படியா இருந்தாலும் நஷ்டம் வராத வகையில் தப்பிச்சுக்கலாம், லாபமும் உண்டு. அதே சமயம் நஷ்டம் வராத வகையில் அசலுடனாச்சும் நீங்கள் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. பலருக்கு இது வந்து ஒரு கெடுதலை தராத ஒரு வாரமாக நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம் ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை.